நீட்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க, பர்ஃபெக்டாக இருக்கணும், இப்படி தான் ட்ரெஸ் பண்ணணும், இதுக்கு மேட்சாக இதான் போடணும், இதுக்கு கான்ட்ராஸ்டாக இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சில விஷயத்துலலாம் அடமெண்ட்டாக இருப்பீங்க. இந்த வர காலகட்டத்தில் வந்து நீங்கள் அடமெண்ட்டுன்றதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப நம்ம அடமெண்ட்டாக இருந்தோம்னா வெப்பம் தாங்க முடியாது இல்லையா? நீங்கள் ஆல்ரெடி சிங்கம் மாதிரி ஒரு பவரான ஒரு ஆள், சூரியனோட ஆதிக்கம், உங்களுடைய நீங்கள் படுற கோவத்துக்கு எங்களால் அந்த பவர் தாங்க முடியாது. அந்த வீட்டில் வந்து அதை பறக்க ஆரம்பிச்சிரும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், சிம்மராசிக்காரங்களை ரொம்ப தன்மையாக இருக்கணும். தன்மையாக இருந்தால் வாழ்க்கையில ரொம்ப நம்ம வெற்றி பெறலாம். அப்போ நீங்கள் சூரியனை ரொம்ப வழிபடணும். அப்போ சூரியனை வழிபடனா எப்படிங்க அப்படின்னா, நீங்கள் உங்கள் வீட்டுக்கு மாடி வந்தால் சூரியனை வழிபடுங்க. இல்லை கீழ் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, அது ஓரமாக நின்று சூரிய பகவானை பாருங்க, சூரிய பகவானை போற்றின்னு சொல்லுங்கள். டைம் கிடைக்கிறப்ப நவகிரகங்கள், அதாவது நாயகன் சொல்லலாம், நவகிரகங்களே நாயகன், அவனை வெல்ல யார் உண்டு எவர் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒருத்தர் வர்ணிச்சுக்கிட்டே போகலாம். ஏன்னா நம்மளுடைய உடல் உறுப்புல எல்லா உறுப்புகளும் நமக்கு முக்கியம் அல்லவா? கண் முக்கியம், காது முக்கியம், மூக்கு முக்கியம், எல்லாமே முக்கியம். நம்ம சொல்லுவோம், ஒரு பல்லுவலி வந்தா, அப்பா பல்லுவலி யாருக்குமே வரக்கூடாதுப்பா, பல்லுவலி உயிரே போகிற மாதிரி இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லுவோம். அதே ஒரு 10 நாளுக்கு இப்போ தலைவலி, அப்பா தலைவலி யாருக்கும் வரக்கூடாதுப்பா, தலைவலினா ஐயோ இருக்கிறதே கொடுமையான வலி அதான்ப்பா அப்படின்னு.